அதுக்கேற்ற மாதிரி வெளியே
வணக்கண்ணா, என் பேர் பிரசாந்த். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தொகுதி மதுராந்தகம் வடக்கு ஒன்றியத்தில் ஜானகிபுரம் என்ற ஊராட்சியிலேருந்து பேசுகிறேன். என் பேர் பிரசாந்த். பிஜேபியில் பட்டியலணி மாவட்ட செயலராக இருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஜானகிபுரம் உள்ள கிராமத்தில் ஒரு ரேஷன் கடை ஒன்று இருக்குங்க சார். அந்த கடையில் வந்து 3 மாதமாக மக்களுக்கு எந்த ஒரு விநியோக பொருளும் எடுத்துன்னு வந்து இறக்கலை. அப்படி இறக்குன 3 மாதத்துக்கு முன்னாடி பொருள் வந்து இறங்கியிருக்கு. 3 மாதத்துக்கு அப்புறம் கடையே திறக்கலை. இதில் பாமர மக்கள் எல்லாருமே இந்த அரிசியை தான் சாப்பிட்றாங்க, ரேஷன் அரிசி தான் சாப்பிட்றாங்க. இந்த ரேஷன் அரிசி பார்த்தீங்கன்னா 3 மாசமா பற்றாக்குறையில் ஆள் வந்து யாருமே போடாத சேல்ஸ்மேன் யாரும் வராத காரணத்தினால இந்த பாமர மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜானகிபுரம் ஊராட்சியில் மட்டும் 800 குடும்பம் இருக்குது சார். 800 குடும்பத்துலேயும் 800 குடும்பத்தில் ஒரு குடும்பத்தில் 6-7 பேர் இருக்காங்க. அப்போ எவ்வளோ பேர் இந்த பாமர மக்கள் எவ்வளோ பேர் இந்த அரிசியை சாப்பிட்றாங்கன்றது உங்களுக்கே தெரியும். அப்போ 3 மாசமா அந்த ரேஷன் கடை மூடியே இருந்திருக்குங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் அந்த கடை திறந்திருக்கு. நான் என்ன 3 மாசமா அரிசி போடலன்னு அம்மாவை கேட்டதுக்கு வந்து நீ போயிட்டு வாங்கின்னு வாப்பா அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு தான் நான் வந்தேன். 3 மாசத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் ரேஷன் கடைக்கே வந்திருக்கிறேன். வந்தவொடனே தான் தெரியுது, பழைய ஸ்டாக் எடுத்து அரிசி ஃபுல்லாவே ரேஷன் அரிசியை புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி, குண்டு அரிசி, இது மூணுத்துலையுமே பச்சை அரிசி மட்டும்தான் இருக்குது. அந்த பச்சை அரிசியில பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வண்டு எலிப்பி இருக்குது, வண்டு, மரப்பட்டை, இது எல்லாமே மண் ஃபுல்லாவே குடோன்ல வந்து கீழே கொட்டுற உபரி அரிசியை மொத்தத்தையும் பேக் பண்ணி இந்த ஜானகிபுரம் என்ற ஊராட்சி சேல்ஸ் கடையில் எடுத்துன்னு வந்து விற்பனை பண்றாங்க பொதுமக்களுக்கு. இந்த மாதிரி பாமர மக்களுக்கு இந்த மாதிரியான ஒரு செயல்பாடு நடந்தா நாளைக்கு இது மக்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டு உயிர் சேதமாகும். இதனால கண்டிப்பா கவர்மெண்ட் அரசு உடனடியாக முன் வந்து இந்த பிரச்சனையை சரி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இது உங்களுக்கு எப்போ தெரிய வந்துச்சு?
எனக்கு வந்து இன்னைக்கு தான் தெரிய வந்துச்சு. இன்னைக்கு தான் நான் வந்தேன். அம்மா 3 மாசமா போடலப்பா அரிசி, அது என்னன்னு தெரியலப்பா அப்படின்னு சொன்னாங்க. 3 மாசம் அப்புறம் இப்பதான் நான் வந்தேன். நான் ஒரு வேலையா வெளியே போயிட்டேன். 3 மாசமா ஏன் வரலன்றது எனக்கு தெரியல. இன்னைக்கு வந்த பிறகுதான் தெரியுது. மக்கள் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா 3 மாசமா அரிசியும் போடல, எதுவுமே போடல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கருங்குழி தமிழ்நாட்டிலே பேரூராட்சி, கருங்குழி பேரூராட்சி வந்து முதன்மை இடத்துல இருக்குதுன்னா தமிழ்நாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே முதன்மை இடம் கருங்குழி. அந்த கருங்குழி பக்கத்துல இருக்கிற ஏரியா தான் நம்ம ஜானகிபுரம் ஊராட்சி. இந்த ஜானகிபுரம் ஊராட்சியில கருங்குழியில அவ்வளவு பளிங்கரமா போடுறாங்க. ஒரு பயிர் பாத்தீங்கன்னா அவ்வளவு சுத்த மொத்தமா இருக்கும். அரிசி பாத்தீங்கன்னா அவ்வளவு சுத்த மொத்தமா எல்லாமே ஸ்டக்கர்ல இருந்து பாமாயில இருந்து மொத்தமே எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். அப்போ நம்ம இங்க மட்டும் பாத்தீங்கன்னா ஜானகிபுரத்துல மட்டும் இந்த மாதிரியான செயல்பாடு நடக்குதுங்க. ஜானகிபுரத்துல அது கிராமம், பட்டிக்காடு அப்படின்ற மாதிரி இப்போ அதிகாரிகளுக்கு ஒரு பண்பாடு. எங்க மேல வந்துட்டு ரொம்ப இழிவான ஒரு இரக்கம். அதனால பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உபரி கீழே கொட்டுற குடோன்ல கொட்டுற அரிசி, தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையுமே மூட்டை பண்ணி இங்க எடுத்துன்னு வந்து அரிசி குடோன்ல வச்சிருந்து எடுத்துன்னு வந்து இங்க ரேஷன் கடையில போடுறாங்க சார்.
இப்போ
இதனால மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க.
இந்த ஊராட்சி எத்தனை பேர் இருக்காங்க மொத்தம்?
மொத்தம் 800 குடும்பம் இருக்கு சார். 800 850 ஓட்டு இருக்கும் சார். 850 ஓட்டுக்கு மேல இருக்கும் சார். இது எல்லாமே வந்து கேள்வி கேட்க முடியாத, யாருக்கிட்ட சொல்றது யாருக்கிட்ட போறதுன்னு தெரியாத ரொம்ப பாமர மக்கள் எல்லாருமே போயிட்டு எங்க போய் சொல்லணும், எங்க யாருக்கிட்ட பேசணும்னு தெரியாத ரொம்ப அவதிப்படுறாங்க.
தலைவர்கிட்ட எதனா இது சொன்னீங்களா? ஊராட்சி
தலைவர்கிட்ட சொன்னோம். அவர் வந்துட்டு ஆள் வந்துருவாங்க வந்துருவாங்க ஒன்றும் போடலை அப்படின்ற மாதிரி சொன்னாருங்க. இது வரைக்கும் ஆள் 3 மாசமா வரல. இன்னைக்கு தான் வந்திருக்காங்க. இந்த 2 நாளாக தான் வந்திருக்காங்க. வந்து இந்த மாதிரி அரிசிலாம் போடுறது அப்போ பார்த்தா ஃபுல்லாக வண்டு மேயுதுங்க. அது வீடியோ ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது, ஃபோட்டோ இருக்குது, எல்லாமே இருக்குது சார். அந்த ஜானகிபுரம் ஊராட்சிக்கு வர மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு எல்லாமே வந்து சிலாவட்ட குடோன் இருக்குண்ணே. அந்த சிலாவட்ட குடோன்லேருந்து தான் எல்லாமே இங்கே வருது. எல்லா கிளைகளுக்கும் எல்லா ஊராட்சிக்கும் ரேஷன் கடை மொத்தத்துக்குமே அங்கே அந்த குடோன்லேருந்து தான் வருதுங்க. மதுராந்தகம் தொகுதி ஃபுல்லாகவே அந்த குடோன்ல பண்ற தவறுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்குதுங்க.
அது கரெக்டாக எங்கே இருக்குது?
சிலாவட்டத்துல குடோன் NH ரோட்டுக்கு ஒட்டவே இருக்குதுங்க சார்.
சரி.
அந்த குடோன்ல ஆய்வு செய்து எங்களுக்கு நல்ல பொருளா வரணும். ஜானகிபுரம் ஊராட்சிக்கு மட்டும் இல்லை, மதுராந்தகம் தொகுதி ஃபுல்லா இருக்கிற மொத்த ரேஷன் கடைகளுக்கும் கருங்குழி பேரூராட்சியில வரா மாதிரி நல்ல பொருளா எங்க கிராமத்துங்களுக்கும் சுத்தி இருக்கிற மொத்த கிராமத்துக்கும் கிடைக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.